செய்யப்படும் என்பதை அறியத் தருகின்றோம். இவ்வறிவித்தலை
சீக்கிரமா போட்டு கொண்டு வந்து வந்துட்டு.
எங்க இருக்கிற நீங்க?
சங்கம் பருத்தித்துறையின் பலநோக்கு கூட்டுறவுச்
எங்க மீடியா
நாங்கள் பருத்துறேன்
சங்க முன்னாள் பணியாளர் ஜே சி லோகநாதன்.
ஊற்றி விட்டவியல் ஊற்றி
பூசை வரைக்கும் மண்டாட்டம்.
அங்கே கொர்னர்லேயும் தண்ணி டேங்க் அடியில இதையும்
பார்த்தினவியல் அது காஞ்சிட்டு. இதாங்க பாருங்க, இந்த சைட்டுக்கு வாங்க, இந்த சைடில் வச்சு கேமரா எடுங்க.
ஜெயமாலை சொல்லிக்கொண்டா பூசை வைக்கணும் என்னத்துக்கு தனக்கும் சொல்லலாம். என்ன இருக்குன்னு தெரியாது.
இதுல வைக்கப்படாத, அங்க வைக்க.
என்ன இருக்குன்னு தெரியாது. அவர் மேல அவர்.
யார் தந்தது முதல்ல அப்படி கேளுங்க, நான் ஒரு வீடியோ எடுப்பேன். என்ன இது மினிட்டும் இல்லை போல நாற்பது மணி
குளத்தன இறையிறக்க ஆலயம். நாங்கள் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடித்து இடம்பெயர்ந்து போனாங்க. இடம்பெயர்ந்து போய் நாங்கள் அங்கே ஒரு சின்ன ஒரு கொட்டகை போட்டு சின்ன கொட்டகை சின்ன குடு கிடுகால மேய்ஞ்சி தான் நாங்கள் இருந்து வச்சுருந்தோம். நாங்கள் வச்சுருந்து அதிலே நாங்கள் ஆதரித்து நாங்கள் பத்து சுற்றாலும் அந்த நடுவில் கொட்டில போட்டுட்டு அதில் இருந்து சிவமாலையெல்லாம் சொல்கிறோம். நாங்கள் திருப்பி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திரும்பி ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது இங்கே வந்த நாங்கள் வந்து திருப்பி நாங்கள் அந்த இதை பிடுங்கி கொண்டு வந்த நாங்கள் பிடுங்கி கொண்டு வந்து இதுலேயும் கொட்டில் போட்டு இப்போ இந்த மேலே தகரத்தால் போட்டு ஒரு மூன்று நாலு முறை வருஷமாக அது காற்றுக்கு திருப்பி திருப்பி அது விழுந்தது. விட விட நாங்கள் போட்டு கொண்டு இருந்துட்டு இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே தான் நாங்கள் இந்த கோயிலை கட்டினாங்க. கட்டி நாங்கள் ஆதரித்து கொண்டு வாரோம். இன்றைக்கு காலம் ஒரு அஞ்சரை போல் ஒரு அக்கா வந்து மண்டாடினவா. மண்டாடிட்டு பூ வைக்கத்தான் மாதாண்ட கண்ணால் கண்ணீர் வடிஞ்சு கொண்டே இருக்குது. அப்போ அவள் ஒரு தருக்கும் சொல்லாமல் பூசைக்கு வந்துட்டா. பூசையால் வந்து தான் எனக்கு சொன்னவா, இப்படி மாதாண்டதால் கண்ணீர் வருது வாங்க ஒருக்கா பாப்பமன்ட்டு. திருப்பி நானும் வந்து பார்க்கத்தான் மாதாண்டதால் அப்படியே கண்ணீர் வடிஞ்சு கொண்டே இருக்குது. நாங்கள் என்ன தேவைகளும் என்ன கஷ்டம் வந்தாலும் அங்கே இதுக்கு வந்து அழுது குளறுனா எங்களுக்கு அது கிடைக்கும்.
எங்க இருக்கிற நீங்க?
சங்கம் பருத்தித்துறையின் பலநோக்கு கூட்டுறவுச்
எங்க மீடியா?
நாங்கள் பருத்துறேன்
சங்க முன்னாள் பணியாளர் ஜே சி லோகநாதன் செய்யப்படும் என்பதை அறியத் தருகின்றோம்.
அவன்.
இவ்வறிவித்தலை.